Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
சார் அது இலவசம் இல்லை சார், உரிமை தொகை சார்.
என்ன வேணால் பேர் சொல்லுங்கள்.
மகளிருக்கு போக வேண்டிய உரிமை.
வள்ளுவத்தில் 4 மாதமாக சம்பளம் கொடுப்பேன், நீ வருவியாயா? வேலைக்கு வருவியா? நீ சும்மா வந்து நெறியாளர்னு உட்காந்து எதிரில் உட்காந்துட்டு வந்து பேண்ட்டு சட்டை போட்டு உட்காந்துட்டா வந்து என்ன வேணாலும் கேள்வி கேட்டுருதா கெஸ்ட்டு வந்தா? இந்த வள்ளுவம் இருக்குல்ல, இந்த வள்ளுவர் மேலே சத்தியம் பண்ணி சொல்லு, 4 மாதம் உனக்கு சம்பளம் வரல, வேலை பார்க்க வருவியா நீ? வணக்கம், நான் திருசக்தி சுந்தரராமன் பேசுகிறேன். தொடர்ந்து உங்கள்கிட்ட வள்ளுவம் சேனல் மூலமாக பேசிக்கொண்டிருக்கிறேன். நீங்களும் வந்து பார்த்து ரசித்து கொண்டிருக்கிறீர்கள். அதே சமயம் நீங்கள் எவ்வளவு ரசிக்கிறீங்க அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு வந்து அதிக ஊக்கத்தை கொடுக்கும். அது இன்னும் எங்களுடைய முயற்சிகளை வெற்றிகரமாக்கும். அப்படின்னா என்ன செய்யணுன்னா, நீங்கள் தொடணும். சப்ஸ்கிரைபுன்னு இருக்குது பாருங்கள், அதை வந்து நீங்கள் வந்து அழுத்திட்டீங்கன்னா போதும். அதை எல்லாரும் தயவு பண்ணி அதை பண்ணிங்கன்னா தொட்டு விட தொட்டு விட நமது உறவு தொடரும்.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு திருசக்தி சுந்தரராமன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ராபின், சொல்லுங்கள்.
நல்லா இருக்கீங்களா சார்?
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கேன், சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலம்னு சொல்லிட்டு வெல்லும் தமிழ் பெண்கள்னு சொல்லிட்டு ஒரு பெரிய நிகழ்ச்சியை முதல்வரும் துணை முதல்வரும் சேர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. மருத்துவத்துறையில் இருக்கிற சாதித்த பெண்கள், கல்வித்துறையில் சாதித்த பெண்கள், பல துறைகளில் சாதித்த பெண்களுக்கெல்லாம் அவார்டு கொடுத்து அவங்கள வந்து கௌரவிக்கும் நிகழ்வாக இந்த நிகழ்வு நடந்துட்டுருக்கு. ஒரு இசை வெளியீட்டு விழா போல் பிரம்மாண்டமாக ஒரு நிகழ்ச்சி நடந்துட்டுருக்கு. எப்படி பார்க்குறீங்க
இல்லை, யாரும் வந்து ஒன்றும் போய் அந்த பெண் போலீஸ் எல்லாம் பின்னால் கில்லலையே, இது வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் செய்தி வரல.
சார்?
இல்லைங்க.
நல்ல நிகழ்ச்சி சார், அவார்டு கொடுக்குற நிகழ்ச்சி சார், பெண்களுக்கான நிகழ்ச்சி சார்.
இல்லைங்க, நான் கிள்ளணும்னு நான் சொல்கிறேன். ஐயா, ஏற்கனவே கனிமொழி எம்பி அவர்கள் அம்மையார் கனிமொழி கலந்து கொண்ட ஒரு நிகழ்ச்சியில் அந்த மாதிரி நடந்து போச்சுங்க. ஒரு திமுக நிர்வாகி வந்து ஒரு பெண் காவலர் பின்பக்கம் கிள்ளி அது ஒரு சர்ச்சையாச்சுங்க. இப்போ நீங்கள் வந்து நான் வந்து சர்ச்சை ஆகணும்னு சொல்லலை, நான் சொல்லுது அப்படியெல்லாம் இல்லாமல் நல்லபடியாக இந்த நிகழ்ச்சி நடந்து முடிந்தது, வரவேற்கத்தக்க விஷயம்தான் நான் சொல்கிறேன்.
ஓகே
ரெண்டாவது, பெண்கள் நிகழ்ச்சியெல்லாம் ஓகே, பெண்களை கௌரவப்படுத்துவது வரவேற்கத்தக்கது. ஆனால் சாகும்போது சங்கரா சங்கரான்னு சொல்கிற மாதிரி தேர்தல் வரும்போது இப்படி ஒரு மாநாட்டை நடத்துகிறீங்களே, தினம் வந்து ஒரு 8 வயது சிறுமிக்கோ 80 வயது மூதாட்டிக்கோ இல்லை வந்து பெண்களுக்கோ வந்து பாதுகாப்பு குறைபாடு, அங்கங்கே கேங் ரேப்பு, கூட்டு கற்பழிப்பு, பாலியல் வன்முறை இப்படி வந்து மாவட்டத்துக்கு மாவட்டம், ஊருக்கு ஊர் நடந்து கொண்டிருக்கிறது. தினமும் வந்து பட்டியலிட்டு காட்டும் வரை வந்து ஒரு பத்திரிகைகளில் வருகிறது. அப்பெல்லாம் தெரியாத அந்த பெண்களின் பாதுகாப்பு பற்றிய அந்த முக்கியத்துவம் இப்போ இந்த தேர்தல் வரும்போது தான் உங்களுக்கு தெரியுதா?
சார், இந்த விஷயங்கள்லாம் எல்லா ஆட்சியிலும் நடக்குது சார். ஆனால் பெண்களுக்கு தேவையான விஷயங்களை செய்து கொடுத்த ஆட்சி, உதாரணத்துக்கு விடியல் பயணமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், பிங்க் பேட்ரோலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு விழா நடத்துகிறாங்க சார்.
இல்லை, அப்படி பார்க்க போனால் நீங்கள் அதிமுக காலத்தில் தான் முதல் முதலாக வந்து இந்தியாவிலேயே முதல் முதலாக மகளிர் காவல் நிலையம் வந்தது. இந்தியாவிலேயே முதல் முதலாக மகளிர் காவல் நிலையம் என்பது தமிழ்நாட்டில் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சியில் தான் வந்தது.
ம்.
ஏன் அதை வந்து நான் வந்து உறுதியாக சொல்கிறேன்னா, இதை இங்கே தெரிந்து கொண்டு நான் இந்தோனேஷியாவில் ஜனாதிபதிக்கு மேகவதி சுகர்ணோபுத்திரி என்ற பெண்மணி வந்து ஜனாதிபதியாக இருக்கும்போது, கௌரவ ஆலோசகராக இருக்கும்பொழுது இதை பற்றிய விவரங்களை குறித்து அவரிடம் குறித்து இந்தோனேஷியாவில் முதன் முதலாக ஒரு மகளிர் காவல் நிலையம் ஜகார்த்தா தலைநகரில் உருவாக்கப்பட்டது, அமைக்கப்பட்டது.
ம்.
அவர்கள் வந்து அவருடைய கணவர் வந்து அவரும் வந்து பொதுச் செயலாளர் கட்சியில் அவரும் ஒரு எம்பி, மூத்த அரசியல்வாதி தாஃபிக் இமாசன்.
ம்.
அவரும் சில அமைச்சர்கள் எல்லாம் வரும்போது ஜெயலலிதா அவர்களை முதலமைச்சராக இங்கே 2002 நினைக்கிறேன் சந்திக்கும் பொழுது நான் தான் மொழிபெயர்ப்பாளர்.
ம்.
அப்பொழுது பேசும்போது நான் சொல்கிறேன், மகளிர் காவல் நிலையம் வந்து அவங்க அமைச்சிருக்காங்க, அதுக்கு காரணம் நீங்கள் இங்கே அமைச்சதை வந்து நான் அங்கே போய் அவங்கக்கிட்ட அதை ஒரு விவரமாக ஒரு நோட் மாதிரி போட்டு கொடுத்து போட்டு அது அவர்களுக்கு பிடித்து விருப்ப அது சரியான திட்டமாக இருக்கிறது என்று அங்கே உருவாக்கினார்கள் என்று சொல்கிறேன். நான் சொல்கிறது வந்து ஜெயலலிதா சப்போர்ட், ஜெயலலிதா செய்த சில தவறுகளையும் வந்து நம்ம சுட்டி காட்டி தான் இருக்கோம், அவளுடைய ஆட்சிகளில் குறைபாடுகளும்.
ம். ம். ஆமாம். ஆமாம்.
ஆனால் இப்போ நீங்கள் வந்து பெண்களுக்கு இந்த பிங்க் ஆட்டோ கொடுக்குறீங்கன்னா பிங்க் ஆட்டோவில் வந்து இதில் வாட்ஸ்அப்பில் வருது பாருங்கள், ஆம்பளைங்க ஓட்டிகிட்டு போகிறாங்க பிங்க் ஆட்டோன்னு. அதோடைய கோட்பாடே என்ன? அந்த அந்த பிங்க் ஆட்டோ போகிறவங்க இல்லை பிங்க் பஸ் ஓட்டுறவங்க பூரா பெண்களாகவே இருக்க வேண்டும். லாரி டிரைவர்லெல்லாம் பெண்கள் இருக்காங்க தமிழ்நாட்டிலேயே.
ம்.
எத்தனையோ வந்து நியூஸில் வாட்ஸ்அப்பில் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், கனரக லாரி ஓட்டக்கூடிய பெண்கள் இருக்கிறார்கள். அதனால் பெண்களால் முடியாதுன்னு நம்ம சொல்ல, நம்ம தான் நினைக்கிறோமே தவிர அப்படி இல்லை, உண்மை இல்லை அது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் அந்த பிங்க் ஆட்டோன்னு போட்டு அதில் ஆம்பளை ஓட்டிகிட்டு போகிறான், அதை நீங்கள் வந்து அனுமதிக்கிறீங்கன்னா என்ன அர்த்தம்? அது நீங்கள் போடுவது பகல் வேஷம் என்பது தான் ஆகிறது. அதை 100% வந்து நீங்கள் வந்து அதை வந்து செயல்படுத்துவ, முறையாக செயல்படுத்த வேண்டியது யாருடைய கடமை? அரசின் கடமை தானே.
ம்.
நீங்கள் அதை விட்டுட்டு மாநாடு போடுவதற்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை, மாநாடு வரவேற்கிறோம்.
ம்.
மாநாடு போட்டதால் மட்டும் பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து விடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், அதுலேயே வந்து மகளிருக்கான அந்த உரிமை தொகை விரிவாக்கமும் இந்த நிகழ்ச்சியிலே செஞ்சிடுறாங்க சார்.
அது ஏற்கனவே அறிவிச்சது தானே, உதயநிதி அறிவித்தார், துணை முதல்வர் வந்து 12ஆம் தேதி அறிவித்தார்.
12ஆம் தேதி ஆமாம் அறிவிச்சார். ம்.
விரிவாக்கம் அதுதானே. இன்னும் 3 மாதம் எலெக்ஷன் இருக்குன்னும் போது நம்ம அந்த 3 மாதம் தானே, ஏன் வந்து இவ்வளோ நாளாக அறிவிக்கிறீங்க?
எப்போ பேசிக்கிட்டு இருக்கீங்க? தகுதி உள்ள பெண்களுக்குன்னு சொல்லி 1,10,00,000 என்னமோ வந்து முன்னால் அவங்களுக்கு கொடுத்தாங்க.
ம்.
1,10,00,000 பெண்களுக்கு என்னமோ. ஆனால் அதில் விட்டு போனது வந்து பல லட்சம் பெண்கள்.
ஆமாம்.
கிட்டத்தட்ட இன்னொரு கோடி பெண்கள் வந்து விட்டு போயிருக்காங்கன்னு அப்போயே ஒரு விமர்சனங்கள் சர்ச்சைகள் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷம் சும்மா இருந்துட்டு கடைசி 3 மாதத்தில் வந்து நாங்கள் வந்து பெண்களுக்கு வந்து அந்த விரிவாக்கம் செய்கிறோம் என்றால் கஜானா காலி, கொடுக்கறதுக்கு பணம் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறீங்க? 1.5 வருஷம் என்ன வேணால் திட்டிட்டு போட்டோன்னு சொல்லிட்டு சும்மா இருக்கீங்க.
ம்.
கடைசி 2 மாதம் 3 மாதத்தில் கொடுக்குறோம் அப்படின்னா, ஏன்னா இப்போ ஒரு கால் தேர்தல் வந்துடுச்சுன்னு வைங்க. இந்த தேர்தல் வந்து ஆட்சி மாறிச்சுன்னா இதுக்கப்புறம் யார் வராங்களோ அவங்க பிரச்சனை.
ஓகே.
மாறியது என்றால், மாறவில்லை என்றால் அப்போ பார்ப்போம். அன்றைக்கி வரும்போது கஜானா காலியாக இருக்குது, அதனால் கொடுக்க முடியல. இப்போ நீங்கள் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பல இன்னும் ஊதியம் கொடுக்காம இருக்காங்க, அவங்களோட பிஎஃப் பணத்தை பிடிச்சிட்டு கொடுக்காம இருக்காங்க.
ம்.
தூய்மை பணியாளர்களுக்கு அதே மாதிரி வந்து சம்பள பாக்கி இருக்குது, ஆசிரியர்களுக்கு சம்பள பாக்கி இருக்குது, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இருக்குது, பேராசிரியர்களுக்கு இருக்குது.
ம்.
அப்போ நீங்கள் வந்து சம்பளம் பாக்கி இருக்கிறவனுக்கெல்லாம் கொடுக்காம இதை விரிவாக்கம் பண்ணுறீங்கன்னா என்ன அர்த்தம்? தேர்தலுக்காக ஆடும் கபட நாடகம் என்று தானே அர்த்தம். அவனுக்கு சம்பள பாக்கியை வச்சுட்டு அவன் உழைச்சவன், இது இலவசம். நான் இலவசம் வந்து இலவசம் இல்லாத ஒரு அரசு தான் சிறந்த அரசாக இருக்க முடியும்னு சொல்கிறேன். இது திமுக அரசை மட்டும் சொல்லலை, நான் எந்த அரசு, எந்த மாநிலம், எந்த தேசிய அரசாக இருந்தாலும் அதே கொள்கை, அதே கோட்பாடு தான்.
ம்.
இலவசங்கள் மனிதனை சோம்பேறி ஆக்கும், கொடுக்கக்கூடாது என்பது.
ஓகே.
ஆனால் இயல்பில் வந்து அது எந்த அரசியல் கட்சியும் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இலவசங்களை வைத்து தான் மக்களை கவர்கின்றன. நீங்கள் சம்பளம் உழைச்சி மாதம் 30 நாள் சம்பளம் அவன் வேலை பார்த்தவனுக்கு சம்பளத்தை நிறுத்திட்டு கொடுக்காம இங்கே இலவசம் கொடுக்குறீங்க. ஆத்தாமான அம்மனுமா கும்பகோணத்தில் கோதானமா கேள்விப்பட்டிருக்கீங்களா பழமொழி? ஆத்தான்னா தெரியும், அம்மா, அம்மாவுடைய மானம் நாகரிகமாக சொல்வது அம்மனம்.
ம்.
ஆத்தாவுடைய மானத்தை மூடுவதற்கு துணி இல்லை. கும்பகோணத்தில் போய் நான் கோதானம் பண்ணுறேன்னு சொன்னேன்னு வைங்க, இது எப்படிப்பட்ட ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்ச்சியா? இவன் சம்பளத்தெல்லாம் நிறுத்திவிட்டீங்க, அவன் வயிற்றுல அடிச்சிட்டீங்க, அவன் குடும்பம் என்னாச்சுன்னு தெரியல, அவன் கதறிக்கிட்டு இருக்கான், போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்கு, விவசாயிகள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், இன்னும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம், இதெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இது விரிவாக்கம்.
சார் அது இலவசம் இல்லை சார், உரிமை தொகை சார்.
என்ன வேணால் பேர் சொல்லுங்கள்.
மகளிருக்கு போக வேண்டிய உரிமை.
வள்ளுவத்தில் 4 மாதமாக சம்பளம் கொடுப்பேன், நீ வருவியாயா? வேலைக்கு வருவியா நீ?
ஓகே.
சும்மா வந்து நெறியாளர்னு உட்காந்து எதிரில் உட்காந்துட்டு வந்து பேண்ட்டு சட்டை போட்டு உட்காந்துட்டா வந்து என்ன வேணாலும் கேள்வி கேட்டுருதா கெஸ்ட்டு வந்தா? இந்த வள்ளுவம் இருக்குல்ல, இந்த வள்ளுவர் மேலே சத்தியம் பண்ணி சொல்லு, 4 மாதம் உனக்கு சம்பளம் வரல, வேலை பார்க்க வருவியா நீ?
ம்.
வருவியா? வரமாட்டான்ல.
ம்.
அப்போ உங்கள் ஓனர் வந்து அவருக்கு வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக பணம் கொடுக்குறாரு, கேட்பியா கேட்க மாட்டியா? கேட்கலன்னா நீ மனுஷனே இல்லை.
நியாயமா இல்லையா நான் சொல்கிறது?
கரெக்டு தான் சார்.
உனக்குன்னு வந்தால் வழி, அரசியல்னு வரும்போது அது வந்து திமுக ஏன்? ஏன்னா வந்து நீங்கள் வந்து அப்படி நெறியாளர் வந்து திமுகவுக்கு சார்பாக ரொம்ப நடுநிலையாக பேசுகிறாருன்னு காமிச்சிக்கணுமா? சம்பளம் வாங்காமல் 4 மாதம் இருந்து காமி பார்ப்போம், முதலாளிக்கு விசுவாசத்தை காமி பார்ப்போம். அதுவும் அந்த சமயத்தில் உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குற ஒருத்தருக்கு, உங்கள் நண்பராகவே இருக்கட்டும், அவருக்கு இலவசமாக ஒரு ஐட்டம் எக்ஸ்ட்ராவாக சம்பளத்துக்கு மேலே எக்ஸ்ட்ராவாக கொடுக்குறாங்க. உரிமை தொகை. இந்த டயலாக் அங்கே வருமா தம்பி? வராது. தனக்குன்னு வரும்போது தான் வலி தெரியும், வேதனை தெரியும் இல்லையா? அது உரிமை தொகை. அப்போது பீகாரில் கொடுத்தார்ல 10,000 ரூபா. நான் ஆண்மை உள்ளவன், அரசியல் ஆண்மை உள்ளவன். நான் என்ன சொன்னேன்? பீகாரில் கொடுத்தது அதுக்கு உரிமை தொகைன்னு பேருன்னு சொன்னபோது இல்லை, இலவசத்திற்கு நீங்கள் என்ன பெயர் வைத்தாலும் அதற்கு பெயர் இலவசம்தான் சொல்லக்கூடிய ஆண்மை எனக்கு இருக்கிறது, அரசியல் ஆண்மை எனக்கு இருக்கிறது.
ஓகே.
நீங்கள் இலவசம்னு வந்து பீகாரில் கொடுக்கும்போது இங்கே பேசுனீங்களே, 10,000 ரூபா வந்து அங்கே இலவசமாக கொடுத்துட்டாங்க, ஆனால் தான் ஜெயித்தாங்க. இங்கே நீ கொடுக்கும்போது அது உரிமை தொகை, அவங்க கொடுக்கும்போது இலவசம். நான் வந்து நியாயமாக சொல்கிறேன், யார் கொடுத்தாலும் இலவசம் இலவசம்தான். அதற்கு பெயர் நீங்கள் உரிமை தொகை என்று வந்து பெயர் மாற்றம் செய்வதால் அது மாறுபட்டு விடாது. அப்போ இந்த 4 மாதம் சம்பளம் கொடுக்கலன்னா பரவாயில்லையா? யாரோ ஒரு பேராசிரியர், யாரோ ஒரு தூய்மை பணியாளர், யாரோ ஒரு போக்குவரத்து தொழிலாளருக்கு கொடுக்கலைங்கும் போது உங்களால் சிரிச்சுக்கிட்டு உட்காந்து கேள்வி கேட்க முடியுது. உங்களுக்கு வந்தால் அந்த என்ன செய்வீங்க? எனக்கு வந்தாலும் நான் என்ன செய்வேன்? இதே நியாயமான கேள்வி.
ஓகே.
அப்போது இந்த நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் மகளிர் மாநாடெல்லாம் நடத்துகிறீங்க, ரைட்டு. பெண்கள் பாதுகாப்புக்கு நீங்கள் வேறு என்ன பண்ணியிருக்கீங்க? குற்றங்கள் குறைந்திருக்கிறதா? யாரோ 4 டாக்டர் கூப்பிட்டு பேசிட்டீங்க, 4 ஆசிரியரை கூப்பிட்டு பேச வச்சுட்டீங்க. இப்படி தான் வந்து கல்வியில் சிறந்த மாநாடுன்னு சொல்லி சினிமாக்காரெல்லாம் கூப்பிட்டு பேச சொன்னீங்க. சினிமாக்காரெல்லாம் மட்டம் நான் சொல்லலை, அது சம்மந்தப்பட்ட ஆட்களை கூப்பிட்டு பேசுங்க. சினிமா துறையில் ஒரு மாநாடு போட்டால் அவங்களாம் கூப்பிட்டு பேசுங்க.
ம்.
கல்வியில் சிறந்த மாநாடுன்னு சொல்லி நீங்கள் கல்வித்துறையில் இருக்கக்கூடிய இல்லையா? தமிழ்நாட்டில் கல்வித்துறையாளர்களே இல்லையா? ஓய்வு பெற்றவர்களோ இப்போ பதவியில் இருப்பவர்களோ கல்வியில் சிறந்தவர்கள் ஒருவருமே இல்லையா?
இருக்காங்க.
எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ அவங்கள கூப்பிட்டு பேச வைக்கணும். அதில் வச்சுட்டு கல்வியில் சிறந்த மாநாடுன்னு சொல்லி யாரையோ சினிமாக்காரனை கூப்பிட்டு பேச வச்சுட்டு அந்த மாதிரி படாடோபமான ஒரு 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 செயற்கையான விளம்பரம் எதற்காக?
ம்.
கடைசியில் என்ன 50,000 பேர் வந்து தமிழ் ஃபெயில் ஆகிறான், வாத்தியாரில் 85,000 பேர் தமிழில் ஃபெயில் ஆகிறான்.
ஆமாம்.
எதில்?
தமிழில்.
தாய்மொழியான தமிழில் ஃபெயில் ஆகிறான். அப்புறம் என்னையா கல்வியில் சிறந்த தமிழ்நாடு?
ஆசிரியரும் ஃபெயிலு, மாணவனும் ஃபெயிலு. நல்ல வேளை அமைச்சர்கள்லாம் வந்து பரீட்சை எழுதணும்னு சொல்லலை, சொல்லியிருந்தால் ஒருத்தன் கூட தேறி இருக்க மாட்டான். ஆசிரியர்களுக்கு பரீட்சை வச்சாங்க, மாணவர்களுக்கு வைக்கிறாங்க, அமைச்சர்களுக்கு பரீட்சை வைக்கணும், எம்எல்ஏக்களுக்கு பரீட்சை வைக்கணும்னு சொன்னால் நான் சொல்றது திமுக மட்டும் இல்லை, 90% நம்ம அரசியல்வாதிகள், தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் ஃபெயில் ஆயிடுவாங்க. அதுவும் எங்கே? தமிழில். அதுக்கப்புறம் என்ன சொல்லுவீங்க? இல்லை அதில் 9-10 பேருக்கு வந்து தாய்மொழி வந்து தமிழ் இல்லை. ஆனால் வெளியில் தமிழ்னு ஏன் வேஷம் போடுற? வேஷமாவது போடாமல் இருக்கணும். வேஷத்தையும் போடுவேன், நாங்கள் அதையும் பார்த்து ஏமாந்துக்கிட்டு சும்மா இருக்கணும். தமிழ்நாட்டு மக்கள் வந்து அவர்களுடைய பொறுமையை ரொம்ப சோதிச்சிட்டீங்க.
ஓகே.
கண்டிப்பாக வந்து 2026 ஒரு விழிப்புணர்வு ஏற்படும்.
ஓகே.
நான் வந்து யார் ஜெயிக்கணும், நான் வந்து இந்த கட்சி இந்த கட்சி பெட்ரு, இந்த கட்சி பெட்ரு இல்லை, இது இந்த கம்பேரிசனுக்கே வரல. இதே இடத்தில் எடப்பாடி இருந்திருந்தாலும் நான் வந்து இதே தான் பேசுவேன். எடப்பாடி ஆட்சியில் இருக்கும்போது உள்ள குறைபாடுகளை நான் வந்து தமிழக அரசியல் பத்திரிகையில் வந்து அட்டப்படத்து கட்டுரைகளோடு பேசியிருக்கிறேன். என்னுடைய பத்திரிகையை வந்து படித்து வந்தவர்களுக்கு நன்றாக தெரியும்.
ம்.
ஸ்டாலின் செய்தால் தவறு, கருணாநிதி செய்தால் தவறு, எடப்பாடி ஜெயலலிதா செய்தால் சரி என்று எந்த விஷயத்தையும் நான் ஏற்றுக்கொள்வதில்லை. யார் செய்தார்கள் என்பதை விட என்ன செய்தார்கள் என்பதை பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அது நல்லதாக இருந்தாலும் சரி, தீயதாக இருந்தாலும் சரி.
ஓகே.
அந்த வகையில் பெண்கள் மாநாடெல்லாம் நடத்துறதெல்லாம் ரைட்டு. எப்போ வந்து மாநாடு போடுறீங்க? 8 வயது சிறுமிக்கு வந்து பாதுகாப்பு இல்லாத போது அதெல்லாம் அப்படியே விட்டுருவீங்க. இப்போ மாநாடு போட்டால் ரோட்டில் எல்லோரும் இப்போ மாநாடு போட்டாங்க, இன்னைக்கு காலையில் போட்டாங்களா?
ம்.
சரி, இன்னி ராத்திரியிலேருந்து பெண்கள் வந்து பாதுகாப்பாக இரவில் கூட நடமா காந்தி சொன்னார், என்றதுக்கு இந்த நாடு வந்து சுதந்திரம் அடைந்தது அப்படி என்றால் பெண்கள் வந்து இரவில் கூட நகைகளை அணிந்து செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் தான் சொன்னார். எந்த முகூர்த்தத்தில் சொன்னாரோ இன்னி வரைக்கும் நடக்கலை.
ம்.
இப்போ மாநாடு போட்டார்ல, நீங்கள் மகிழ்ச்சி ஆகிட்டீங்க, நல்லா சிரிச்சிட்டீங்க, அதனால் பார்த்தா எனக்கு மகிழ்ச்சியாக தெரியுது.
சார்.
உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தவறாக நினைக்காதீங்க, நான் ஒன்றும் பர்சனலாக குறிப்பில்லை. உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா, உங்கள் சகோதரி, மனைவி இல்லை, இன்னும் வரல, ரைட்டு, ஓகே.
ம்.
உங்களுக்கு யாராவது காதலி இருக்கலாம், தெரியல, அடிக்கடி ஃபோனில் வாட்ஸ்அப் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
சார்.
இல்லை இல்லைங்க, தெரியல, எனக்கு தெரியலன்னு சொன்னேன், நான் ஒன்றும் இருக்குன்னு சொல்லலை. அடிக்கடி ரகசியமாக போய் போய் வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு வரீங்க, ஒரு கால் இருக்கலாமோன்ற ஒரு யூகத்தினால சொல்கிறேன். இவங்களெல்லாம் நைட்டில் தனியாக போக சொல்ல பாருங்கள். காலையில் மாநாடு நடந்துச்சே, பெண்கள் மாநாடு நடந்து போச்சு இல்லை, பாதுகாப்பு மாநாடு.
ராத்திரி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க, உங்களுக்கு சம்மந்தப்பட்டவங்க, உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்கள் யாராவது பெண்களை வந்து இருட்டில் தனியாக அனுப்பி பாருங்கள், தைரியம் வருமா உங்களுக்கு? இல்லைங்க, காலையில் முதல்வர் மாநாடு நடத்தினார், துணை முதல்வர் மாநாடு நடத்தினாருங்க, பிரமாதமாக வந்து பெண்கள் பாதுகாப்பு பற்றிலாம் பேசியிருக்காங்க, நிறைய பெண்கள் வந்து நாங்கள் தமிழ்நாட்டில் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று பேசியிருக்கிறார்கள்ங்க. அனுப்பிடுவீங்களா? அனுப்பும்போது என்னங்க, அடுத்த தெருவில் இப்போ தான் முந்தா நேற்று வந்து ஒரு நிகழ்ச்சி, இது இயல்பாக சொல்கிறேன், அடுத்த தெருவில் இப்போ தான் இருந்துச்சு. அந்த பகுதியில் வந்து அந்த கடை பக்கத்தில் இப்போ தான் ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணி ஒரு வம்பு. எது உங்களை வந்து வழி நடத்தி செல்கிறது? இந்த மாதிரி விளம்பர மாநாடுகளா, இயல்பான நிகழ்வுகளா? உங்கள் தாயாரிடமோ சகோதரியிடமோ போய் சொல்லி பாருங்கள், நீங்கள் முதல்வர் மாநாடு நடத்திட்டார், துணை முதல்வர் கூட பேசியிருக்காரு, நிறைய பெண்கள் பாதுகாப்பான தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காங்க, இருட்டில் நீங்கள் தைரியமாக போங்க அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன மரியாதை கிடைக்குது வீட்டிலங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்து அடுத்த நிகழ்ச்சியில் என்கிட்ட சொல்லுங்கள்.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலை சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.